வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் வீடியோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு ரவையில் புட்டு செய்ய போகிறோம். என்னென்னு சொல்கிற, அரிசி மாவில் செய்வாங்க, அதை தாண்டி கோதுமை மாவில் செய்வாங்க. ரவையில் புட்டுன்னு சொல்லக்குள்ளே சில பேர் யோசிப்பாங்க. சம்டைம் சில பேர் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருப்பீங்க. இப்போ எங்களுக்கு இது பெஸ்ட் டைம் தான் ரவையில் புட்டு செய்கிறன்றது. அப்போ எங்களோட சேனலில் கூட நாங்கள் உப்புமா செஞ்சுருக்கோம். அதை தாண்டி என்ன சொல்கிற லட்டு. இப்போ நாங்கள் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஓட்டினாங்க. என்னென்னு சொன்னால் கேக் செஞ்சுனாங்க ரவையில். அப்படி நிறைய வகையான சாப்பாடுகள், அடுத்து ஸ்வீட்டுகள் எல்லாமே செய்யலாம் ரவையில். இப்போ நாங்கள் இப்போ புட்டு தான் செய்ய போகிறோம். காலை சாப்பாடு தான் இது புட்டு செய்ய போகிறோம். இலகுவான முறையில் செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு இது. இப்போ நம்ம ஒரு என்ன சொல்கிறோம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இலகுவான முறையில் அதிகமான டைம் தேவையில்லை நமக்கு, இப்படி வேகமாக செய்யலாம். இப்போ அந்த ஒரு சாப்பாடு தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். சரி, அதிகமாக பேசிக்கொண்டே போகாமல் வீடியோக்குள்ளே போவோம். அப்படி ரவை புட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
தாஜி சூடாயிட்டு இப்போ ரவையை கொட்டி வறுக்க போகிறது. நல்லா அரிச்சு வச்சிருக்கேன். சில வேளை வண்டு தூசெல்லாம் அரிக்கும், அதனால் அரிச்சு வச்சிருக்கேன். இப்போ வறுத்தெடுக்கணும். அவிக்க தனி ஒரு அப்போ கணக்க வறுக்க தேவையில்லை, ஓரளவு மணம் வரும் வரைக்கும் வறுத்தா காணும். ரவை நல்லா வறுவெடுத்து மணம் வருது நல்லா. இன்னும் கொஞ்சம் நேரத்தால் இறக்கணும். நான் வந்து ஒரு தேங்காய், முழு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை உடைச்சி போட்டு இப்போ திருவி கொண்டிருக்கேன். ஏண்டா புட்டுக்கும் போட்டு பிரட்ட போகிறேன். அடுத்தது சீனி தேங்காய் போச்சு தான் சாப்பிடையும் போகிறோம். அதனால் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். வெவ்வேறு பாத்திரத்துக்கு மாற்றுறேன். புட்டுக்கு மா பிரட்ட போகிறேன். அதால் இந்த பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். நல்லா சூடாக அரிக்கக்கூடிய கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். உப்பு தண்ணியாக விடுறேன். உப்பு சேர்த்துது தேங்காய் பூவும் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். தேங்காய் பூ இடையில போட்டு போட்டு தான் நான் அவிக்க போகிறேன். அதால் கொஞ்சமாக தான் சேர்க்கேன் தேங்காய் பூ. எப்படி அரிசி மாவுலேயோ இல்லை கூப்ப மாவுலேயோ நம்ம புட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிரட்டுவோமோ அதே மாதிரி தான் ரவைக்கும் பிரட்டணும். இதுக்கு வந்து நான் இளம் சூடான தண்ணியை ஏற்கனவே எடுத்து வச்சுக்கேன். அதாவது கொதிக்க வச்ச தண்ணியை இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கேன் புட்டுக்கு சேர்க்கறதுக்கு. அதுக்கு வந்து கடும் சூடான தண்ணியும் சேர்க்கக்கூடாது, குளிரான தண்ணியும் சேர்க்கக்கூடாது. அதால் இளம் சூடான தண்ணியை எடுத்து வச்சிருக்கேன். அதை தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து பிரட்ட போகிறேன்.
கடும் சூடு அரிக்கக்குள்ளே செஞ்சிங்கண்டா கையில் சுடும். ரவை கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகும் இளம் சூடான தண்ணி வேண்டா வடிவாக பிரட்டலாம். ஒரே தடவையில் எல்லா தண்ணியையும் விட்டிங்கண்டா அது பதம் பிழைச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தான் பதமாக வரும். நல்லா வந்திருக்கு, பார்த்தீங்களா தெரியும். எங்களோட பகுதிகளில் வந்து கூட காலமை சாப்பாடுக்கு வந்து புட்டு தான் அவிப்போம். புட்டுண்டா எல்லாருக்கும் சரியான விருப்பம். காலையில் ஒரு தேங்காய் சம்பலண்டாலும் சரிதான், இல்லை ஒரு சொதியண்டாலும் சரிதான், இல்லை தேங்காய் பூவும் சீனியும் போட்டு கூடண்டாலும் பிரட்டி சாப்பிடுவோம். புட்டுண்டா சரியான விருப்பம். நாங்கள் அரிசிமா புட்டு குப்பம்மா புட்டா வச்சிருக்கோம். இது வந்து ரவையில் செய்கிறது எங்களுக்கும் புதுசு தான். எப்படி வருதுன்னு பார்ப்போம், சொப்டா வருமென்று நினைக்கிறேன். இப்போ மா நல்லா பிரட்டி எடுத்தாச்சு.
பார்க்கவே இந்த கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே, வித்தியாசமாக இருக்குல்ல.
ஓ வித்தியாசமாக இருக்கு. அந்த புட்டு மாடை பதத்துக்கு வந்தது பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல உதிரி உதிரியாகவும் இருக்கணும். இப்படி பிடிச்சி இல்லைண்டா இப்படி புடிபடணும், உதுத்துனா இப்படி உதுத்து படணும். இதுதான் சரியான பதம்.
எனக்கு என்னன்னா கூப்பமா பிட்டு தான் எனக்கு பிடிக்கும். கூப்பமா இல்லை, கோதுமைமான அந்த பிட்டு தான் எனக்கு பிடிக்கும்.
ஓ
இப்போ அதான் கூப்ப
அரிசிமா புட்டு பெருசாண்டு விரும்புகிறல்ல, அதுதான் கோதுமை மா புட்டு தான் விருப்பம்.
ஓ ஓ
இப்போ அதால ரவையை வந்து நான் வறுத்து போட்டு சேர்த்திருக்கேன். வறுக்காமலும் செய்யலாம் நீங்கள், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்தும் செய்யலாம், ரெண்டு விதத்துலையும் செய்யலாம்.
ஓ அது
அத்தான் என்னடா புதுசாக கூப்பம்மா சொல்கிறாருன்னு யோசிப்பியல் எல்லாரும். கோதுமை மாவை தான் வந்து கூப்பமாடு சொல்கிறாரு. முந்தி எங்கட ஊர்ல எல்லாம் வந்து என்னண்டுன்னா கோஆப்ரேட்டிவ் என்று ஒன்று இருக்கும். அதில் வந்து கூப்பனுக்கு தான் சாமான் தருவாங்க. அந்த கூப்பன் காட்டுண்டு ஒன்று இருக்கும். அதை கொண்டு கொடுத்தா நமக்கு தேவையான சவுக்காரத்துல இருந்து எல்லாம் தருவாங்க. அப்போ மாவும் தருவாங்க. அதால் அதை கூப்பம்மா கூப்பம்மான்னு சொல்லி பழகிட்டோம் எல்லாரும். இப்போ வந்து அதுக்கு பதிலாக தான் அந்த சமுத்தில காசு தராங்கன்னு நினைக்கிறேன்.
என்னடா ரவை வந்து தண்ணியை உறிஞ்சிடும். அதால் கொஞ்சம் இந்த காயை பார்க்கும் கொஞ்சம் தண்ணியை விட்டு விட்டு அடிக்கடி மிக்ஸ் பண்ணி கொள்ளணும். இப்போ இந்த காஞ்ச மாதிரி இருக்கு கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
என்னத்துல சாப்பிட்றது?
நீங்கள் விரும்பின மாதிரி சொதி வச்சு சாப்பிடலாம், இல்லை சீனி தேங்காய் பூ போட்டு சாப்பிடலாம், வாழைப்பழம் எல்லாம் போட்டு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். தேங்காய் பாலை ஊற்றியும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இல்லை ஒரு சம்பல் இடி சம்பல் ஒன்று இடிச்சு போட்டு சாப்பிட்டாலும் தரமாக இருக்கும்.
நல்லா
ஓ, முட்டை பொரியல் விருப்பமானாக்கள் முட்டை பொரியலோட சாப்பிடலாம்.
எவ்வளோ நேரம் விட்டுறது நீங்கள்? எவ்வளோ டைம் எடுக்குமா விட்டுறது?
டைம் இல்லை, இது கொஞ்சம் ரவை வந்து தண்ணியை உறிஞ்சிடும், அதால் காய பார்க்கும் நம்ம.
ம்.
அதால் கொஞ்சம் டைம் எடுத்து பிரட்டுனா நல்லம் தானே, காயாமல் தண்ணி இருக்கும். காஞ்சி கண்ட அந்த பதத்துக்கு வராது தானே, அதுதான் பார்த்தேன்.
அப்படி என்ன?
ஓ, இப்போ சரி ரெடி ஆயிடுது. நீ புட்டா வச்சு இறக்க வேண்டியது தான். இப்போ வந்து மா வந்து ரெடி ஆயிடுது. நான் முட்டை வைக்கிறது ரெடி ஆயிடுது. வந்து மா பிரட்ட முதலே நான் வந்து பானையில் தண்ணி வச்சு புட்டுக்குள்ளெல்லாம் வச்சுட்டேன். ஏண்டா பிரட்டி வர நேரம் தண்ணி கொதிச்சுதுன்னா போட்டு இறக்குறதுக்கு ஈஸியாக இருக்குமென்று போட்டு நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து புட்டுக்குழலுக்குள்ளே மாவை போடுவோம். மாவை போடும் போது கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்க்கும். கீழே தேங்காய் பூ சேர்த்துட்டு சில்லு போட மறந்துடுறாங்க, தேங்காய் பூ போட்டுட்டு புட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். இப்போ நடுவுலையும் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். ஏன்டா நாங்கள் இன்றைக்கு சீனி தேங்காய் பூ போட்டு தான் சாப்பிட போகிறோம். அதால் நடுவுலையும் தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். மேலேயும் கொஞ்சமாக தேங்காய் பூ மூடி போட்டு மூடிட்டு தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்க, ஆவி வருது. அதில் வைப்போம். இப்போ பார்த்தீங்களா இப்போ தெரியும் நல்லா ஆவி வருது பாருங்க. புட்டு நல்லா அவிஞ்சிட்டு இப்போ இறக்க போகிறோம். நல்ல பூ மாதிரி வந்துருக்கு பாருங்க. அது நடுவில் தேங்காய் பூ வச்சதால உடையுது, இல்லாட்டி உடையாது. நல்லா சேப்பாக இருக்கு பாருங்க, பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கேன்னு. ரவை புட்டண்டே மதிக்க இல்லாத மாதிரி தான் இருக்கு. இப்போ வந்து அடுத்த குழலையும் இறக்குவோம். நல்லா அவிஞ்சிட்டு ஆவி வருது. மெது மெதுவாக தள்ளுனா உடையாம வரும்.
நாங்கள் அரை கிலோ ரவை தான் எடுத்தேன். அதுக்கு 3 குழல் பொட்டு ஏற்கனவே வந்திருக்கு. இது ஒரு முக்கால் அளவு வரும். என்ன அரையும் இல்லை புல்லும் இல்லை, ஒரு அளவுக்கு வந்திருக்கு.
கடைசியாக
இது கடைசி மாவு. எங்களுக்கு ஒரு 3 குழல் புட்டும் ஒரு அரை குழல் புட்டும் வந்திருக்கு அரை கிலோ மாவுக்கு. இப்போ வந்து இது மாவி வந்துட்டு இறக்குவோம். அடுப்பு ஓ பண்ணிடுவோம்.
பாருங்க எப்படி அழகாக இருக்குது. பார்க்கவே ஒரு சாப்பிடும் போல இருக்கிறேன்.
ம்.
வித்தியாசமாக இருக்கும் உண்மையாகவே. இந்த அரிசிமாபிட்டு அது ஒரு கலரில் இருக்கும், கோப்பமாக அதாவது கோதுமைமாபிட்டு ஒரு கலரில் இருக்கும். இது மாதிரி சோழமாபிட்டு மாதிரி பார்க்குறது எனக்கு. என்ன
ஓ, சோளமா கொஞ்சம் கடும் மஞ்சளாக இருக்கும். இது ரெண்டும் இல்லாமல் ஒரு அளவான கலரா வடிவாரிக்கு பார்க்க. இப்போ சாப்பிடுவோம் என்ன.
சாப்பிட்றது ரெடி ஆகும்.
ஓ, சுட சுட சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் தான்.
ஆவி வரக்குது. சரி, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிறோமே.
ம்.
தேங்காய் பூ போட்டு அவிச்சது தான். ஆனால் இது கொஞ்சம் தேங்காய் பூவோட சேர்த்து சாப்பிட்டா அப்படியே பூ போடல மேலாக தூவி விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
ம்.
அதோட சேர்த்து வாழைப்பழம், கொஞ்சம் தயிர்னே.
ம்.
சரி, ரவை போட்டு ரெடி ஆகிட்டு. எனக்கும் இது பெஸ்ட் டைம் தான். தயிரோட சாப்பிடக்குள்ள இன்னும் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது தயிர் எனக்கு பிடிக்கும் நிறையா. அது முட்டை பொரியல் கறியெல்லாம் வச்சு சாப்பிடலாம். ஆனால் நான் வாழைப்பழமும் தயிரும் தான் எடுத்தேன்னா அதை கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணேன். எனக்கு அதான் பிடிக்கும். அது காலையில் சாப்பிட்றதால கறி அது முட்டை பொரியல்லாம் எனக்கு எண்ணெய் தானே, அதெல்லாம் சாப்பிட்றதில்ல. நல்லா இருக்குது. இப்போ உப்புமா நம்ம எவ்வளோ ஈஸியாக செய்வோமோ அதே மாதிரி ரவையில் இந்த பிட்டு நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக செய்யலாமோ அப்படி செய்யலாம். காலையில் திடீரெண்டு ஒரு காலை சாப்பாடு வேணுமன்றார்கள், அதை தாண்டி வேலைக்கு போகிறார்கள். என்ன காலையில் வேகமாக நேரத்தில் வேலைக்கு போகணும் ஏர்லியான்றார்களும் கூட செஞ்சுட்டு போகலாம் சாப்பிட்டு. சரி, எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சி பண்ணிக்கிறேன். நல்லா இருக்குமே அப்படின்ட்டு ஒரு நாள் செஞ்சு பாருங்க. அப்போ இத்துடன் நாங்கள் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா. பாய்.